செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னைக்கு பதிவில் ரொம்ப சுவாரஸ்யமாக நாம் முகூர்த்தங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இதுக்கு முந்தைய பதிவில் கால கணக்குகள் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஆனால் நம்ம அனுதின வாழ்வில் எப்போவுமே நாம் முகூர்த்தங்கள், சாமங்கள், பிரம்ம முகூர்த்தம் இந்த பேச்சுக்கள் தான் நமக்கு அடிபட்டுட்டு வருது. அதனால அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் இந்த பதிவை நாங்கள் தயாரித்தோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பிரம்மாவோட நேரம். சூரிய உதயத்துக்கு ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு முன்னாடி தொடங்கி சூரிய உத உதயத்திற்கு நாற்பத்தெட்டு நிமிடங்களுக்கு முன்பு முடிவடையும். அந்த நாற்பத்தி எட்டு நிமிட காலம்தான் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. முகூர்த்தம் என்பது மூணே முக்கால் நாழிகை, ஒன்றரை மணி நேரம். முகூர்த்தம்ன்றது தமிழ்ச்சொல் இல்லை, இதோட தூய தமிழ்ச்சொல் முழுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாரம்பரியமாக இரவோட கடைசி கட்டம். இதைத்தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இரவின் பதினான்காவது முகூர்த்த காலம். அதாவது ஒரு முகூர்த்தம்ன்றது நாற்பத்தெட்டு நிமிடம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதனால ஒரு பகலில் பதினைந்து முகூர்த்தங்களும் ஒரு இரவில் பதினைந்து முகூர்த்தங்களும் இருக்கும். மொத்தமாக ஒரு நாளில் முப்பது முகூர்த்தங்கள் இருக்குது. நாம் சாமம்னு சொல்கிறோம் இல்லையா? ரெண்டு முகூர்த்தங்கள் சேர்ந்தது தான் ஒரு சாமம். அதாவது ரெண்டு ஒன்றரை மணி நேரம் சேர்ந்தது மூணு மணி நேரம் இல்லையா? ஸோ சாமம் அப்படிங்கிறது மூன்று மணி நேரம். பகலில் நாலு ஜாமங்களும் இரவில் நாலு சாமங்களும் இருக்குது. மொத்தம் ஒரு நாளைக்கு எட்டு சாமங்கள். அதே மாதிரி முகூர்த்தமும் முப்பது முகூர்த்தம் சொன்னோம் இல்லையா? ருத்ர முகூர்த்தம், ஆகி முகூர்த்தம், மித்ர முகூர்த்தம், பித்ரு முகூர்த்தம், வசு முகூர்த்தம், வராக முகூர்த்தம், விஸ்வே தேவா முகூர்த்தம், விதி முகூர்த்தம், சுதாமுகி முகூர்த்தம், புருகூத முகூர்த்தம், வாகினி முகூர்த்தம், நந்தனகரா முகூர்த்தம், வருண முகூர்த்தம், அரியமன் முகூர்த்தம், பக முகூர்த்தம் அப்படின்னு பகலில் பதினைந்து முகூர்த்தங்களும் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே இரவு முகூர்த்தம் ஆரம்பமாகுது. கிரீச முகூர்த்தம், அஜபாத முகூர்த்தம், அகிர்புத்தன்ய முகூர்த்தம், புஷ்ய முகூர்த்தம், அஸ்வினி முகூர்த்தம், யம முகூர்த்தம், அக்னி முகூர்த்தம், விதாத்ரு முகூர்த்தம், கண்ட முகூர்த்தம், அதித்தி முகூர்த்தம், ஜீவ அமிர்த முகூர்த்தம், விஷ்ணு முகூர்த்தம், துயமத்கத்யுதி முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம், சமுத்திர முகூர்த்தம் அப்படின்னு இரவுல பதினைந்து முகூர்த்தங்கள் இருக்கு. புவியியல்ல இருப்பிடம் மற்றும் வருடத்தின் நேரத்தை பொறுத்து தான் ஒவ்வொரு நாளும் சூரிய உதய நேரம் மாறுபடும். மேலும் பிரம்ம முகூர்த்தத்தின் நேரமும் அதோடு சேர்த்து மாறுபடும். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரிய உதயம் காலை ஆறு மணிக்கு இருந்துச்சுன்னா பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு இருபத்தி நான்கு மணிக்கு தொடங்கி அதிகாலை ஐந்து பன்னெண்டு மணிக்கு முடியும். இதனால தான் ஒரு தோராயமாக மூணு மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே அந்த காலத்தை பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த ஒன்றரை மணி நேரம். இந்த நேரம் அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கும் செய்வதற்கு ரொம்ப உகந்த காலமாக இருக்குது. பிரம்ம முகூர்த்த காலத்தில் வழிபாடு, படிப்பு, தியானம் என எதை செஞ்சாலும் அதற்கான முழு பலனும் நமக்கு அப்படியே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. படைத்தல், காத்தல், அழித்தல் என மூன்று தொழில்களை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவனை குறிப்பிடும்போது மும்மூர்த்திகள்னு சொல்கிறோம். இவர்களில் விஷ்ணு வழிபாடும் சிவ வழிபாடும் உலகம் முழுவதும் ஓங்கி இருந்தாலும் முகூர்த்தம் என சுபகாரியங்கள் செய்ய உகந்த நேரத்தை மட்டும் பிரம்ம முகூர்த்தம்னு தான் சொல்கிறோம். பிரம்மாவிற்குன்னு தனி வழிபாடு கிடையாதுன்னாலும் நல்ல காரியங்கள் செய்ய மிக உன்னதமான நேரத்தை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம். அதே சமயம் விஷ்ணு முகூர்த்தம் என்றோ சிவ முகூர்த்தம் என்றோ ருத்ர முகூர்த்தம் என்றோ எதையுமே நாம் சொல்றது இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு தெய்வத்தை நினச்சி நம்ம வழிபட்டோம்னா பலவிதமான பலன்கள் கிடைக்கும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் அகல் விளக்கேற்றி சத்யநாராயண பூஜை செஞ்சு பெருமாளை வழிபட்டால் பித்ரு தோஷம், முற்பிறவி கர்ம வினைகள், பாவங்கள், கிரக தோஷங்கள் விலகும். இது பிரம்ம நேரத்தில் செய்யணுங்க. திங்கட்கிழமை அகல் விளக்கேற்றி அம்பிகையை வழிபட்டால் பயம் நீங்கி ஞானம் பெருகும். செவ்வாய்க்கிழமை பஞ்சலோக விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து முருகப்பெருமானை வழிபட்டால் நோய்கள் தீரும். கண்திருஷ்டி, பீடை, செய்வினை கோளாறுகளும் போகும். புதன்கிழமை குத்து விளக்கேற்றி துளசி சாற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து கிருஷ்ணரை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்வி மேம்படும், சகல கலைகளும் சித்திக்கும். வியாழக்கிழமை அகலில் நெய் விளக்கேற்றி சித்தர்கள், மகான்கள், குலதெய்வத்தை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்.
அதே நேரம் வெள்ளிக்கிழமை வெள்ளி விளக்கேற்றி கனகதாரா சோத்திரம் சொல்லி மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வம் பெருகும், கடன்கள் தீரும், அஷ்டலட்சுமிகளும் வீட்டில் நிரந்தர வாசம் செய்வார்கள். சனிக்கிழமை நல்லெண்ணெய் விட்டு அகல் விளக்கேற்றி ஸ்ரீ ருத்ர மந்திர பாராயணம் செய்து சிவபெருமானை வழிபட்டால் சனி தோஷம் விலகும். முகூர்த்த வேளை நல்ல நேரம் என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தை குறிப்பிட்டாலும் அதிகாலை பொழுதை மட்டுமே பிரம்ம முகூர்த்தம்னு நாம் சிறப்பாக சொல்கிறோம். இதற்கு அறிவியல் ரீதியாக சொல்லப்படும் காரணம், அந்த நேரத்தில் சூரியனோட வெப்பமோ சந்திரனோட குளுமையோ முழுவதுமாக காணப்படாது. மத்தியமமான காலநிலையே நிலவும். இந்த சமயத்தில் நமது உடல் இயக்கங்கள் ரொம்ப சீராக இருக்கும். பதற்றம் இல்லாத அமைதி நிலவுறதுனால மனதில் அமைதியை உண்டாக்கும். இது நமது மனம் மற்றும் உடலின் இயக்கத்தை ரொம்ப சீராக்கி நம்ம ரொம்ப ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்கும். பிரம்மாவையே நாம் படைப்பின் கடவுளாக சொல்கிறோம் இல்லையா? தினமும் இரவில் தூங்கும்போது நாம் வேறு உலகிற்கு சென்று விடுகிறோம். இதனால் தினமும் காலை கண் விழிப்பதை புதிதாக பிறப்பதற்கு சமம்னு சொல்லுவாங்க. தினமும் பிரம்மாவால் உலக உயிர்களின் சிருஷ்டி துவங்கும் நேரம் என்பதனால இதை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு தான் குறிப்பிடுறோம். ஒவ்வொரு நாள் இரவு தூங்கி மறுநாள் காலை கண் விழிப்பதே இறைவன் கொடுத்த வரம்னு நன்றியோடு நினச்சிட்டு அதிகாலை வேளையை பிரம்மாவிற்கு உரிய முகூர்த்தம் என்றும் இது வழிபாட்டிற்கான நேரம் என்றும் முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மனித உடல்ல வாதம் அதாவது காற்று, பித்தம் அதாவது நெருப்பு இல்லை நீர், கபம் அதாவது பூமி நீர் சேர்ந்த ஒரு கலவை, இந்த மூன்று தோஷங்கள் இருப்பதா ஆயுர்வேதம் சொல்லுவது. வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றுல தான் நம்மளோட உடம்பு இயங்குது. இந்த மூன்று தோஷங்களோட அதிகரிப்பு இல்லை குறைவு கால சுழற்சிகளுடன் தொடர்புடையது. இது நடக்கிறதுனால தான் நம்மளோட உடம்புல உபாதைகள் வருது. சூரிய உதயம் முதல் காலை பத்து மணி வரை கபத்துக்கான நேரம். அப்போ நம்ம உடம்புல என்ன ஜாஸ்தி இருக்கும்? நீரும் அந்த பூமி மண்ணோட அதோட குணங்களும் ஜாஸ்தி இருக்கும். அதே இது காலை பத்து மணிலேருந்து பிற்பகல் ரெண்டு மணி வரைக்கும் பித்த நேரம். பிற்பகல் ரெண்டு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரை சூரிய அஸ்தமனம் வரை வாத நேரம். இதே மாதிரி தான் மாலை நேரமும். அதிகாலை ரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை, அதாவது சூரிய உதய நேரம் வாத நேரம். இந்த கட்டத்தில் தான் பிரம்ம முகூர்த்தம் நிகழ்கிறது, அதாவது வாத நேரம். இந்த நேரத்தில் யோகா ஆசிரியர்கள் தியானம் செய்ய சிறந்த நேரம். அந்த வாதம் வந்து இருக்கிற நேரத்தில் நாம் இந்த மாதிரி வழிபாடுகளும் யோகா தியானங்களும் செஞ்சால் நம்ம மனம் இயல்பாகவே அந்த நேரத்தில் அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பொதுவாக இந்த நேரத்தில் யோகா ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடவுளை பற்றி சிந்திங்க. கடவுள் நம்பிக்கை இல்லையா, சூரியனை பற்றி சிந்திங்க. சூரியனும் வேண்டாமா, உங்கள் பெற்றோரை நினச்சி நீங்கள் சிந்திச்சு ஆள் மனத்தை நீங்கள் ஒருமைப்படுத்தி இருந்தீங்கன்னா உங்களோட அமைதி வந்து உங்களுக்கு இன்னும் நல்ல பலத்தை தரும், வாழ்நாளை உங்களுக்கு நீட்டிக்கும். அது மட்டும் இல்லை, ஆரோக்கியத்தையும் வளப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம வீணாக்காமல் நம்மளால் முடிந்த அளவு நாம் உபயோகப்படுத்தணும். அதாவது படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் அந்த நேரத்தில் புதிய புதிய படிப்புகள், அதாவது புதுசாக படிக்கணும்னு நினச்சா அந்த நேரத்தில் அதை படித்தோன்னா மனசில் ஆழமாக பதியும். மறுபடியும் மறுபடியும் அதை படிக்கும்போது நமக்கு இன்னும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இதே இது பெரியவங்கெல்லாம் ஒரு யோகா பயிற்சியிலையோ இல்லை ரொம்ப எளிமையான பயிற்சியிலையோ ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் தெய்வ வழிபாட்டிலையும் பெண்கள் ஈடுபட்டால் இந்த நேரம் இந்த நேரத்தில் நாம் விளக்கேற்றி வழிபடுறது, தியானம் செய்கிறது, படிக்கிறது அந்த மாதிரி பண்ணோன்னா பிரபஞ்சத்தில் கதிர்கள், அதாவது தேவையில்லாத அந்த நினைவலைகள் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நம்ம நினைத்தது நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வேண்டியதை பிரபஞ்சம் நமக்கு அளிக்கும். இதுதான் இந்த பிரம்ம முகூர்த்தம் பற்றின இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு தெளிவையும் நல்ல அறிவையும் கொடுத்துருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறோம். இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வணக்கம், வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.